எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து பால் கறக்க போகிறோங்க. மாடு வந்து ஓட்டின்னு வந்து எதிர்க்க கட்டியிருந்தோங்க, வீட்டு எதிர்க்க தான். கைனு காட்டில் கட்டியிருந்தல, அது மாதிரி ஓட்டின்னு வந்து தண்ணி வச்சு எதிர்க்க கட்டி விட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்கு வந்து ஓட்டின்னு போயிட்டு ஒரு ஓரமாக கட்டலாம்னு சொல்லிட்டுங்க. கவுரு வந்து நீட்டாக விட்டு கட்டினா எங்கள் மாடு ந நவுந்து நவுந்து போகுங்க, அதனாலங்க. அதுக்கப்புறம் கன்னுக்குட்டி அவுத்து விட்டோமாங்காட்டி ஒரே வேகம், அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிறதுக்கு வேக வேகமாக ஓடியாந்துச்சு. அதுக்கப்புறம் மா இந்த பக்கம் வந்து குடிக்கணுமான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இழுத்து விட்டேங்க. அதுக்கப்புறம் பால் குடிச்சிட்டு வேணா மா மாடு வந்து சொர போட்டுச்சுங்க. சொர போட்டோடனே அதுக்கப்புறம் பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பால் வந்து மீடியமாக தான் கறப்பேன், வேக வேகமாக கறக்க மாட்டேன், கொஞ்சம் ஸ்லோவாக தான் கறப்பேன். கறந்து முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் கறந்து முடிச்சிட்ட பிறகு எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் நடுவில் வந்து மாட்டுக்கு பொட்டு இல்லைங்க, பொட்டு ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தாரா. அதுக்கப்புறம் கறந்து முடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட பால் எடுத்து கொடுத்துட்டேங்க. அவர் எடுத்துமே பால் சொசைட்டியில் பால் ஊற்றிட்டு வந்துடுவாருங்க. அதுக்கப்புறம் பால் பால் கறந்துட்ட பிறகு கன்னுக்குட்டி ஒரு டைம் அவுத்து விடணுங்க. அது இருக்கிற பால்லாம் குடிச்சிடுங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.